ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள் இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவை வந்து உங்க கைக்கு வரும்பொழுது எல்லா மாற்றமும் எல்லா வளங்களும் உங்களுக்கு கிடைக்கணும் இறைவனர்களால் சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்ட காலமாக இருக்கு என்ன பலன் சொல்லிட்டு பார்க்கலாங்க ராசிக்கு இந்த பதிவானது உங்கள் வாழ்க்கையின் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்க்கும் பொழுது இது நாள் வரையிலும் இருந்து வந்த சில சிக்கல்களோ பிரச்சனைகளோ நீங்குவதற்கான வழிவகை ஏற்படக்கூடியதாக இருக்கும் ஏன்னா ஒரு சில விஷயங்கள் நமக்கு புரியாது ஏன் இது வந்து இதை சரியாக நம்மளால் பண்ண முடியல என்ன பண்ணுறது தெரியலன்ற மாதிரியான எண்ணங்கள் தான் நமக்கு இருக்கும் ஆனால் புரியறதுக்கு சரியான வழிவகை தெரிஞ்சிடுச்சுன்னா அந்த இடத்துல தவறு நடக்காமல் நம் மாற்றத்தை ஏற்படுத்திக்கலாம் அதாவது மற்றவங்களுக்கு நம்ம உபதேசம் பண்ண முடியும் ஆனால் நமக்கு ஒரு பிரச்சனைன்னா நம்மளால பண்ணிக்க முடியாது அதுதான் உண்மை அப்போ எங்கேயாவது இருந்து ஏதாவது நமக்கு வந்து ஒரு காதில் விழுது ஒரு செவியில் நமக்கு வந்து நல்ல செய்தி விழுது நமக்கு இது வழிவகை கிடைக்குதுன்னா அதை எடுத்துக்கிட்டு போகும் நமக்கு மாற்றம் ஏற்படும் இதுதாங்க எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு சரியான அமைப்புன்னு கூட இருக்கலாம் ஏன்னா மற்றவங்களுக்கு நம்ம எளிமையாக பரிகாரமோ வழிவகையோ செய்ய முடியும் நமக்கு ஒரு பிரச்சனை என்னும் பொழுது பிளாங்காக இருட்டாகத்தான் இருக்கும் அந்த உலகத்திற்குள் நாம் வழிநடத்தி செல்வதற்கு பயமோ பதட்டமோ ஏற்பட்டுடும் அதனால இந்த மாதிரியான பதிவுகள் உங்கள் வாழ்க்கையை மாற்றி வெளிச்சம் ஏற்படக்கூடியதாக இருக்குதுங்க இப்போ மிதன ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய காலங்களில் எதை மாதிரியான பலன் ஏற்படுதுன்னு பார்க்கலாம் பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவர்கள் பல பேரின் வாழ்வாதாரத்தை நல்லபடியா உயர்த்தி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசியாக தான் இருக்கும் பல பேருக்கு அட்ரஸ் சொல்றவங்களே இவங்களா தான் இருக்கும் அந்த அளவிற்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க மற்றவங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய எண்ணத்தோடு வாழக்கூடியவர்கள் மிதுனராசி மிதுன ராசியை பொறுத்தவரையிலும் யாருடைய கஷ்டத்திற்கும் யாருடைய சங்கடத்திற்கும் ஆளாகவே மாட்டாங்க யாரையும் அவ்வளவு சீக்கிரம் கஷ்டப்படுத்தவே மாட்டாங்க அதுதான் அவங்க அவங்களோட இயல்பை எல்லாரிடமும் அன்பாகவும் அரவணைப்பாகவும் சொல்லணுன்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கக்கூடியவர்கள் தான் மிதனராசி இப்படிப்பட்ட மிதனத்திற்கு மட்டும் எப்பயுமே ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும் நம்மளால யாருக்கும் பிரச்சனை இல்லை ஆனால் நமக்கு மட்டும் சுற்றி சுற்றி பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கே அப்படிங்கிற ஒரு மாதிரி மனநிலையில் தான் இது நாள் வரைக்கும் மிதனம் இருந்துக்கிட்டு இருக்கீங்க ஆனால் அப்படிப்பட்ட மிதனராசிக்கு இனி வரக்கூடிய காலங்கள் நல்ல ஒரு அருமையான காலமாக இருக்குதுங்க கடந்து போன காலங்கள் உங்களுக்கு கஷ்டமாக இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களில் எல்லாமே சிறப்பான காலமாக தாங்க இருக்கும் ஏன்னா பிரச்சனையை வந்து எதிர்கொண்டு எதிர்கொண்டு உங்களுக்கு பலகீனம் அடைந்திருந்தாலும் ஒரு தெம்பு கிடைக்கக்கூடிய காலகட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பலமாக இருப்பீங்க பலம் இழக்க இனி வாய்ப்புகள் உங்களுக்கு இல்லை மிதுனராசிக்காரர்கள் இப்போ எட்டாம் தேதி அதாவது ஆகஸ்ட் எட்டு முதலே உங்களுக்கு வாழ்வாதாரத்தில் ஒரு மாற்றம் ஏற்படும் உங்களுக்கே அது கண்கூடாக தெரிய ஆரம்பிக்குங்க அதே போல் மிதுன ராசியை பொறுத்த மட்டும் எப்படிப்பட்டவர்களாக இருப்பாங்கன்னா இவங்க போய் ஒரு சீப்பாக வேலை செய்கிறது இவங்களுக்கு பிடிக்காது ஒன்று வேலை செய்தால் நல்ல உயர்ந்த வேலை உயர்ந்த பதவியில் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க இன்னும் ஒன்று அரசாங்க பணியில் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க சாதாரணமாக நான் ஏதாவது ஒரு வேலை செய்கிறேன் அப்படின்னு அவங்களுக்கு எண்ணமே வராது இல்லையா பத்து பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய முதலாளியாக இருக்கக்கூடியதாக இருக்கக்கூடியவர்களாக தான் இருப்பீங்க இல்லைங்க இது எதுவுமே இல்லை அப்படின்னா வெளிநாடுகளுக்கு பயணம் பண்ணக்கூடியவர்களாக இருப்பாங்க இதுதான் மிதுனத்தின் இயல்பு அதே மாரி இல்லைங்க நான் கிடைச்ச வேலையை என் குடும்பத்துக்காக நான் செய்கிறேங்க எனக்கு பிடிக்கல தான் அப்படின்னா உங்கள் வாழ்வாதாரம் அதே இடத்துலேயே தான் இருந்துக்கிட்டு இருக்கும் மேல் நோங்கி போகாது ஏன்னா அந்த சூழ்நிலைக்கு நீங்கள் ஆகி அந்த சூழ்நிலையோடு நீங்கள் செயல்படும் பொழுது உங்களுக்கு முன்னேற்றம் இல்லாமல் தான் இருக்கும் எந்த வேலை கிடைச்சாலும் செய்கிறது ஏமாற்றி உங்களுக்கு கூலி கொடுக்காம ஏமாத்தலாம்னு அந்த இடத்துல போய் திரும்பி நான் வேலை செய்கிறேன்னு செஞ்சீங்கன்னா அந்த இடத்தோட உங்களோட வாழ்வாதாரம் அப்படியே குறைஞ்சிக்கிட்டு இருக்குன்னு தான் அர்த்தம் மேல் நோக்கி உயர்வாக செல்லக்கூடிய வழிவகை ஏற்படாது வாழ்வில் உங்களுக்கு மாற்றமே இருக்காது அதனால் உங்களோட இயல்பு எதுன்னு ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க நீ இயல்பானவர்களாக இருக்கக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா ஒரு நல்ல வேலை அது எந்த வேலையாக இருந்தாலும் ஒரு உங்களுக்கு உரிய வேலை உங்களுக்கு நியாயமாக கிடைக்கக்கூடிய சம்பளமாக இருக்கக்கூடிய வேலையில போய் சேர்ந்துடணும் இல்லையா நீங்கள் பத்து பேருக்கு வேலை கொடுக்குற மாதிரி இருக்கணும் அதுவும் இல்லையா அரசாங்க பணிக்கு போயிடணும் அதுவும் எதுவுமே இல்லைன்னா வெளிநாடு பயணம் உங்களுக்கு வெற்றி தரும் இதுதாங்க மிதுனத்தின் இயல்பு மோஸ்ட்லி மிதனக்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டோடு இருப்பதே கிடையாது அவங்க வந்து அந்த நாடு விட்டு நாடு போகிறது வீ ஊடு அதாவது ஊர் விட்டு ஊர் போகிறது பிறந்த இடத்திலிருந்து வேறு இடம் செல்வது இதை மாதிரியான ஆட்களாகத்தான் இருப்பாங்க அதுதான் அவங்களுக்கு பலனையும் கொடுக்கும் நல்ல ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அந்த அமைப்பு ஏற்படும் அதனால் இதையெல்லாம் இப்பொழுது நடக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்குங்க உங்களுக்கு புதன் பகவானும் சூரியனும் சேர்ந்து பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க உரிய அங்கீகாரம் கிடைக்கிது புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடியவர்களாக இருப்பீங்க எதை செய்யணும் எதை செய்யக்கூடிய முடியாத அளவிற்கு நம் வாழ்க்கை இருக்குன்றதெல்லாம் புரிதல் ஏற்பட்டுரு சில விஷயங்களை நான் சுட்டு போட்டாலும் செய்ய மாட்டேன்னு சொல்லக்கூடியவர்கள் நீங்கள் தான் என்ன ஆனாலும் சரிங்க ஒரு சில விஷயம்லாம் நான் தொடவே மாட்டேங்க எனக்கு இதுதான் என்னோட அமைப்புன்றது புரிதலோடு இருப்பீங்க அந்த அறிவு திறமை அறிவு கூர்மையோடு செயல்படக்கூடியவர்கள் மிதுன ராசியாக இருக்கும் அதே போல் இப்போ வந்து எளிமையான வேலை செஞ்சிட்ருக்கேன் நிறுவனத்தில் நான் நல்ல நிறுவனத்தில் இல்லைங்க சாதாரண ஒரு நிறுவனத்தில் ஏதோ எனக்கு தகுதியே இல்லாத வேலை செஞ்சிட்ருக்கான்றவங்க கூட இப்போ நீங்கள் மாறிக்கக்கூடிய அம்சம் வந்துருச்சு ஆகஸ்ட் பத்திற்கு பிறகு தாராளமாக நீங்கள் உங்கள் வேலையை மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் அதே இடத்துல இருந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றமே இருக்காது அது உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும் இல்லை உங்கள் தகுதியை மேலும் மேலும் குறைக்கக்கூடியதாக இருக்கும் சரி வரலையா அடுத்த வேலைக்கு நீங்கள் போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு நல்ல முறையில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க சுப பலனை கொடுக்கக்கூடிய காலகட்டத்தை ஏற்படுத்தி <ıyef> கொடுக்குறாரு <muchika> அதே <muchika> போல் <muchika> புதன் <muchika> பகவான் <muchika> அஷ்டமத்தில் இருந்து இப்பொழுது விடுபடும் காலமும் வந்துடுச்சு இந்த மாதத்திலேயே பதினோராம் தேதியிலிருந்து உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் அஷ்டமத்திலிருந்து விடுபட்டு உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க அப்படி பார்க்கும் பொழுது ராசிக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வாழ்வாதாரத்தில் மாற்றம் ஏற்படும் உங்கள் வாழ்க்கை முறையிலேயே மாற்றம் ஏற்படும் முதல்ல தொழிலில் வந்து வேறு போவதற்கோ வேறு மாற்றம் ஏற்படுவதற்கோ வாய்ப்பு இருக்குதுங்க அது முன்னேற்றமான ஒரு பாதையை நோக்கி தான் இருக்கும் சம்பள உயர்வு கிடைக்கலாம் இல்லை அரசாங்க பணிக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு அதுக்கான வேலை கிடைக்கலாம் தொழிலில் வந்து இது நாள் வரைக்கும் போட்டி போட்டுக்கிட்டு இருந்தவங்க உங்களுக்கு தொழில் போட்டியாக இருந்தவர்கள் தன்னாலேயே விலகி செல்லக்கூடிய மாற்றம் ஏற்பட்டுடும் வெளிநாட்டு பயணம் போகிறதுக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு இப்போ கிடைக்கக்கூடிய காலம் ஏற்பட்டுடும் வெளியூர் போயிட்டு நான் வேலை செய்யலாமா படிக்கலாமான்னு முயற்சி பண்ணுறவங்களுக்கு கரெக்டாக அந்த படிப்பானதும் சரியாக கிடைக்க இல்லை வேலையானதும் சரியாக கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுதுங்க இதனால் மனதில் இது நாள் வரையில் இருந்து வந்த மன அழுத்தம் நீங்குவதற்கான காலகட்டம் இருக்குங்க மன அழுத்தம் கண்டிப்பாக நீங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் அதே போல செவ்வாய் பகவானும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கறாருங்க அவரும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறாரு கடன்லாம் குறையறதுக்கான சூழ்நிலை ஏற்படுதுங்க கடன் இருந்தால் இயற்கையாகவே ஏதோ ஒரு முறையில் கடன் வந்து உங்களை விட்டு விலகிறதுக்கான சு சூழ்நிலை ஏற்படுது அதே போல அடுத்தது பார்த்தீங்கன்னா திருமண யோகம் உண்டாகுதுங்க குரு பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் திருமண யோகம் உண்டாகுது குடும்பம் உருவாவதற்கான சூழ்நிலை ஏற்படுது ரிஷபராசிக்காரர்கள் திருமணம் ஆகாதவர்களுக்கு வரன் தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு உங்களுக்கு உரிய நேரமாக இது இருக்குதுங்க திருமணம் நிச்சயமாக உண்டாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் அதே போல் உங்களுக்கு பகையாக இது நாள் வரைக்கும் தொழில் போட்டியாக இருந்தாலும் சரி குடும்பத்தில் பகையாக இருந்தாலும் சரி அண்ணன் தம்பி சொத்து பிரச்சனை பூர்வீக சொத்து பிரச்சனை இதெல்லாம் இருந்து வந்தாலும் அதையெல்லாம் நீங்குவதற்கான காலம் இதுதான் ஏன்னா போட்டி பொறாமையாலே பல இடங்களில் உங்களுக்கு வாழ்க்கை முன்னேற்றம் இல்லாமல் போயிடுச்சு பொறாமைப்பட்டவங்க அத்தனை பேர் முன்னாடியே நீங்கள் நிறைய நேரங்களில் தோத்துட்டீங்க அவங்க எதிர்பார்த்தா போலேயே உங்களுக்கு துன்பம் வந்துச்சு அதையெல்லாம் சகிச்சுக்கிட்டு தானே வந்தீங்க இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க விலகிறதுக்கான கால நேரம் வந்துடுச்சு அவங்களே இயற்கையாக விலகிடுவாங்க அவங்க முன்னாடி நீங்கள் ஜெயிக்க ஆரம்பிச்சிருவீங்க நிமிந்து நிற்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய நேரம் தான் இது ஏன்னா உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பயங்கர சப்போட்டினும் பொழுது தெளிவு தெள்ள தெளிவான நீரோடை போல் இருப்பீங்க இது நாள் வரைக்கும் குழம்பிய குட்டை போல இருந்தவங்க மனமானது இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவு கிடைக்கும் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது இவங்கெல்லாம் எனக்கு ஒரு ஆளே இல்லை அவங்களெல்லாம் நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்துருப்பீங்க ஏன்னா அவங்க அத்தனை துரோகங்கள் உங்களுக்கு செய்ததை நினச்சி வழியோடு கவலையோடு இருந்திருப்பீங்க இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கே புரியும் நீ எல்லாம் ஒரு ஆளா உன்னாலாம் எனக்கு ஒன்றும் கஷ்டம் கிடையாது ஏதோ என் நேரம் சரியில்லை உன்ன மாதிரி ஆளாலே எனக்கு கஷ்டம் வந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் உங்களுக்குள் ஏற்பட்டு அந்த பிரச்சனைக்கெல்லாம் வழிவகை தேடிடுவீங்க ஏன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நீ என்னை பண்ணிட்ட என்னை கஷ்ட கொடுத்துட்டேன் என்னை ஏமாற்றிட்டேன் என்னை துரோகம் பண்ணிட்டேன் அதையே நினச்சிக்கிட்டு வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குது நமக்கு நல்ல பலனை எப்படி தேடணும்னு தேடுதல் இல்லாமல் விட்டுடுவாங்க ஆனால் மிதுன ராசி அப்படி கிடையாதுங்க என்ன நடந்தாலும் எனக்கான வாழ்க்கையை நான் எப்படி சரி பண்ணிக்கணுன்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடியவர்கள் அந்த புத்தி கூர்மை எப்பொழுதும் அவங்களுக்கு இருக்கு காரணம் என்னென்னா புதன் பகவான் இவங்களுக்கு ராசிநாதன்றதுனால அந்த புத்தி தெளிவோடையே செயல்படக்கூடியவர்கள் தான் இருந்தாலும் சில இடங்களில் அவங்களையும் மீறி கவனக்குறைவால் சில விஷயங்கள் நடந்து தான் போயிடுது ஆனால் அதுக்காக அவங்கள வந்து சாதாரணமாக நம்ம எடை போடவே முடியாது மிதனராசியை பொறுத்தவரையிலும் அவங்கள எளிமையாக எடை போடவே முடியாதுங்க இப்போ அதே போல உங்களுக்கு குரு பகவானும் நல்ல இடத்துல இருந்து தொழில் வளர்ச்சி கொடுக்குறாரு திருமண யோகத்தை கொடுக்குறாரு கல்வி நல்ல ஒரு கல்வி சி சிந்தனையாளராக இருப்பீங்க தெளிவான படிப்பு என்ன மதிப்பெண் எதிர்பார்க்குறீங்களோ அது கிடைக்கும் அரசாங்க பணிக்கு செல்லக்கூடிய நேரமாகவும் இருக்குது பிள்ளைகளை வச்சு நம்ம வந்து நம்ம வந்து ஒழுங்காக பிள்ளைகளை வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மிதனராசிக்கு அந்த பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு மரியாதை கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் எப்படியா இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் இருந்து வந்த கஷ்டங்களோ கவலைகளோ நிம்மதி இல்லாத இருந்ததோ எல்லாமே மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது தனியாக தவித்து நின்றுப்பீங்க என்ன பண்ண போறேன்னே தெரியல ஏன்னா தனிமைப்படுத்தப்பட்டவர்களாக பல இடங்களில் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் இப்போ பாத்தீங்கன்னா அது எல்லாம் சரியாகக்கூடிய சூழ்நிலை மிதனத்திற்கு வரும்பொழுது நல்ல ஒரு அமைப்பு தாங்க இந்த காலகட்டம் ஏன்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு அழகு ஏற்படுத்தி கொடுப்பாருங்க எப்பயுமே பாருங்கள் சுக்கிர தசையில் வந்து நீங்கள் ஏதோ ஒரு தேஜஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பீங்க அந்த தசை நல்லாக இருந்தால் நல்ல ஒரு அமைப்பு ஏற்படும் மற்றவங்க பார்க்குற முன்னாடி நம்ம கௌரவமாக அழகாக நம்ம வீட்டையே ஒரு தோரணையாக வச்சுருப்போம் நம்மள தோரணையாக இருப்போம் ஏதோ ஒரு காரணத்தால் நாம் மிளிரக்கூடிய தன்மையாக இருப்போம் ஆகும் எல்லா இடத்துலையும் நம்ம வந்து ஒரு அழகு தெரியும் தேஜஸ் தெரியும் இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் இப்போ அந்த மாதிரியான ஒரு நேரம் உங்களுக்கு இருக்கிறதுனால இடம் வாங்கிறது மண்மனை வாங்கிறது பசுமாடு சிலர் வாங்குவாங்க சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா எனக்கு வந்து மாடு வாங்கணுன்னு ரொம்ப ஆசைங்க ஆனால் என்னால் அதை மெயின்டைன் பண்ண முடியாதுன்னு பல இடங்களில் நீங்கள் வந்து அதை தவிர்த்துருப்பீங்க இப்போ பார்த்தீங்கன்னா இயல்பாக வாங்கக்கூடிய அம்சம் ஏற்படும் மாடு கன்றோடு வாழக்கூடிய அம்சத்தை ரிஷபராசி இப்போ பெறறீங்க ஆனால் அப்படி ஒரு யோகம் கிடைத்து நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா இன்னும் மேலும் மேலும் உங்கள் வாழ்க்கை வளர்ச்சி தாங்க அடையும் உங்கள் வீட்டுக்கு பசுமாடு வந்துட்டாலே போதுங்க அந்த அளவிற்கு ஒரு மாற்றம் உறுதியாக இருக்கும் நான் இல்லைங்க அப்பார்ட்மெண்ட்டில் இருக்க நாயெங்கங்கங்க வாங்குவோன்னா வாங்கக்கூடியவர்களுக்கான பலன் இது ஒரு சிலவங்க அந்த அவங்க சொந்த வீடு இருக்கலாம் இல்லை கிராமத்தில் இருக்கலாம் அவங்களுக்கு இதெல்லாம் சாத்தியப்படும் அப்படி வாங்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு இயல்பாகவே இந்த நேரமானது இன்னும் உச்சாணி கொம்புக்கு கொண்டுட்டு போய் கொடுக்கக்கூடிய நேரமாகத்தாங்க இருக்குது ஆனால் இப்போ பார்க்கும் பொழுது உங்களுடைய வளர்ச்சியை கண்டு மற்றவர்கள் பொறாமைப்படக்கூடிய இடத்துக்கு இப்போ வரீங்கன்னு அர்த்தம் ஏன்னா உங்களை பார்த்த உடனே ஒரு பிரமிப்பு வரும் எப்படி நான் இவங்களுக்கு திடீர்னு இந்த யோகலாம் வருது எப்படி எல்லா இடத்துலையும் இவங்க ஜெயிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி உங்கள் மீது பொறாமை வருவதற்கான சூழ்நிலை ஏற்படுதுங்க ஆனால் நீங்கள் யாரையும் பார்த்து பொறாமைப்பட போகிறது கிடையாது நல்லா வாழ்ந்தால் கூட வாழ்ந்துட்டு போ அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக இருந்தாலும் உங்களை பார்த்து இப்பொழுது பொறாமை எண்ணங்கள் வருவதற்கான காலகட்டமும் இருக்குது நீங்கள் சாதாரண ஒரு விஷயம் பண்ணாலும் உடனே உங்களை நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அதெல்லாம் உங்களுக்கு சில நேரங்களில் அது ஒரு மாதிரி வைப்ரேஷன் வேற நேர்மறை எண்ணத்திலிருந்து எதிர்மறை எண்ணங்களாக வரும்பொழுது சில நேரங்களில் உங்களுக்கு ஏதோ ஒரு துன்பம் வர்றதுக்கு மாதிரி அமைப்பு இருந்தாலும் அதை சரி பண்ணிட்டு போயிடலாம் நீங்கள் அதுவும் நீங்கள் பெரிய விஷயமா இருக்காது ஆனால் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது அதே போல் மிதுன ராசிக்காரர்களை பார்க்கும்பொழுது யாருக்கும் இல்லாத ஒரு அருமையான தைரியம் ஒன்று இருக்குங்க உங்களுக்கு மற்றவங்களாம் நினச்சா கூட அது வராது அது இயல்பாகவே இருக்கும் ஏன்னா உங்களுக்கு சூரியன் அந்த மாதிரியான அமைப்பில் இருப்பதனால ஒரு காரியம் எடுத்து முடிக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அழகாக முடிச்சுட்டு தான் வெளியே வருவீங்க அதை நீங்கள் பின்னோக்கி நீங்கள் நகரவே மாட்டீங்க முன்னோக்கி போய்கிட்டே தான் இருப்பீங்க அதுதான் உங்களுடைய வாழ்வாதாரமேங்க எப்பயுமே ஒரு காரியம் செய்யணும்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னா தீர்க்கமாக இருப்பீங்க அதனால் காரியங்களை இப்பொழுது எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்குது நல்லபடியாக பண்ணுவீங்க அதனால் மு முடிந்த வரையிலும் முயற்சியை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த காலமானது உங்களுக்கு பல மடங்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமாக தாங்க இருக்குது